கீழே இறங்கு ஐயா, கீழே இறங்கு, சாப்பிடவா. இன்றைக்கி சமையல் எதுவும் நான் வீட்டில் பண்ணலங்க. அம்மா வீட்டில் இருந்தால் இன்னைக்கு சாப்பாடு கொடுத்து விட்டாங்க. சாதம் அண்ணி தான் கொடுத்து விட்டாங்க. சாதம், அப்புறம் இது வாழைத்தண்டு பொரு துவரைங்க, வாழைத்தண்டு துவரை, அப்புறம் சாம்பார், அப்புறம் அப்பளங்க எல்லாம் வச்சு அம்மா கொடுத்துட்டாங்க. சமையல் பண்ணுறேன்னு எனக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தேனாங்க, டைம் இல்லை. பேங்குக்கு போகிற வேலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவனுக்கு ரிப்போர்ட்டுக்காக இது பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால் டைம் இல்லாதனால நான் சமையலே பண்ணலங்க. அதனால் அம்மா சமையல் ஒன்றும் பண்ண வேண்டாம், நானே கொடுத்து விட்றேன்னாங்க. சரி, எல்லாம் வச்சு கொடுத்து விட்டாச்சுங்க. இந்த காலையில் உள்ள தக்காளி தொக்கு இருக்குது, சப்பாத்தி வேறு இருக்குங்க. ஹரிக்குட்டி என்ன பண்ணால் சப்பாத்தி தூக்கி தண்ணியில் தூக்கி போட்டுட்டான் பொசுக்குன்னு. அவனுக்கு தான் எடுத்து வச்சுருந்தேன், அப்புறமேல் பசிச்சா கொடுக்கலான்னு. சரி, கீழே இறங்குவா. இங்கே எல்லோரும் சாப்பிட வாங்க சொல்லுங்கள். மெது மெதுவா. அவனுக்கு வாதம் தான் சொல்லிட்டாங்கங்க. ஃபுல்லாக வாத நீர் தான் இறங்கி இருக்குன்னு அப்படி ரிசல்ட்டில் சொல்லியிருக்காங்கங்க.